ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து யூபர், ஓலா இந்த மாதிரி ஆப்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆட்டோ புக்ஸ் பண்ணுறது, கார் புக் பண்ணுறது, ஏன் வந்து பைக் ரைடிங் கூட வந்து ஒரு ரேப்பிடோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு app இருக்குது. ஸோ அந்த app மூலிமா நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா பைக்கு, ஆட்டோ, கார்லாம் புக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ராவல் பண்ணுவோம். ஸோ அதுக்கு போட்டியாக வந்து பேடிஎம் கம்பெனியில் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து ஓஎன்டிசி அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் மூலிமா பேடிஎம்மில் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே மொத்தம் இந்தியாவில் ஏழு சிட்டியில், முக்கியமான சிட்டியில் மட்டும் வந்து செக் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதாவது குவாலிட்டி செக் பண்ணிகிட்ருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து கஸ்டமர் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்ருக்கிறாங்க. பேடிஎம் பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப அதிகப்படியான யூபிஐ பேமெண்ட்டை யூஸ் பண்ணுற ஒரு ஆப்பாக வந்து மாறிடுச்சு. இது வரைக்கும் எவ்வளோ வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அந்த கம்பெனியோடைய சிஇஓவே சொல்லியிருக்காரு, எவ்வளோ ஜனங்க வந்து இது வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மில்லியன் டாலர்ஸ். அதாவது டாலர்ஸுன்னு கணக்கு இந்தியன் ருபீஸில் கணக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு எண்பது கோடிக்கு மேலே வரும். அந்தளவுக்கு வந்து டிரான்சாக்ஷன் வந்து நடந்திருக்கு, அதுக்கு மேலேயும் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு பிரபலமான பேடிஎம் கம்பெனியோடைய இந்த சர்வீஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து ஜனங்களுக்கு வந்து எதிர்பார் எதிர்பார்ப்போடு இருக்கும், எந்த அளவுக்கு ஜனங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை வந்து செக் பண்ணுறதுக்காக பேடிஎம் கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டெஸ்டிங்காக வந்து ஏழு சிட்டியை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதில் சென்னையும் இருக்குது. ஆல்ரெடி செக் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஒரு வருஷம் வந்து எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நல்ல ஒரு வரவேற்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க கருத்து கணிப்பில். அதனால் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் சில நாட்களில், சில மாதங்களில், இல்லை ஒரு வருஷம் கூட ஆகலாம், என்ன பண்ண போகிறாங்கன்னா பேடிஎம்லேயே வந்து Taxi யை வந்து புக் பண்ணுறது. மெயினாக வந்து ஃபஸ்ட்டு எதை எதை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா ஆட்டோ வந்து புக் பண்ணால் வர்ற மாதிரி பண்ண போகிறாங்க. அதுக்கடுத்த ஸ்டெப்பாக என்ன பண்ண போகிறாங்கன்னா கார் புக் பண்ணுறதா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மற்றது எல்லாமே செய்ய போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து பேசிக்காக இவங்க ஸ்டார்ட் பண்ணி செய்ய போகிற விஷயங்கள். இன்னும் வந்து பேடிஎம்முடைய அந்த Taxi சர்வீஸ் பற்றி மேற்கொண்டு தகவல் வந்துச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.